முன்கள பணியாளர்களான பத்திரிகையாளர்களுக்கு கொரோனா தடுப்பு மருத்துவ உபகரணங்களை வழங்கிய அமைச்சர் மூர்த்தி. கொரோனா வைரஸ் தாக்கத்தின் இரண்டாம் அலையை கட்டுப்படுத்த தினசரி போராடி வரும் மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், வருவாய்த்துறையினர், அரசு ஊழியர்கள் அனைவரும் முன்கள பணியாளர்களாக இருந்து வரும் நிலையில் தமிழகத்தில் உள்ள செய்தித்தாள் மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களில் பணிபுரியும் பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள் அனைவரும் முன்கள பணியாளர்களாக அழைக்கப்படுவார்கள் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது கொரோனா தடுப்பு பணியில் ஈடுபட்டு வரும் பத்திரிகையாளர்களுக்கு ஊக்கத்தொகையாக 5000 ரூபாய் வழங்க உள்ளதாகவும் அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் madurai மாவட்டத்தைச் சேர்ந்த முன்கள பணியாளர்களான பத்திரிகையாளர்களுக்கு கொரோனா தடுப்பு மருத்துவ உபகரணங்கள் madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் madurai மாவட்ட ஆட்சியர் அனிசேகர் தலைமையில் தமிழக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களும் madurai மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் கொரோனா தடுப்பு மருத்துவ உபகரணங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்தியாளர்கள் ஒளிப்பதிவாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் காசிலிங்கம் மற்றும் தலைவர் ஜெகன் ஆகியோர் அமைச்சர் மூர்த்திக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.